இந்தியா கூட்டணி சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக என்னை அறிவித்த கழக தலைவர்களுக்கு என் மனமான நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மத்திய சென்னையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவதற்கு மக்களிடம் சென்று அவர் ஆதரவுகளை திரட்ட இருக்கின்றோம்.
அஹ் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கா? கடந்த தேர்தல்லையும் சரி, நாடாளு சட்டமன்ற தேர்தல், இப்போ மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதி கொடுக்க
அது நல்ல கேள்வி. மக்களுக்கு ப மக்கள் த மறந்திருப்பார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் தேர்தலிலே பார்த்தீர்கள் நடைபெறும் போது சென்னையிலே தண்ணீர் பஞ்சம், தண்ணீருக்காக மக்கள் பல மணி நேரங்கள் காத்திருந்தார்கள். அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்களும் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், வெற்றி பெற்றால் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை கொண்டு வருவோம். இந்தியாவில் வேறு எந்த பகுதியிலும் செய்யவில்லை. வெற்றி பெற்றோம். வெற்றி பெற்ற ஒரே ஆண்டிலே கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை சென்னைக்கு கொண்டு வந்தோம். அப்பொழுது கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், வெற்றி பெற்றால் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வழங்கிடுவோம் என்று. ஒரே ஆண்டிலே தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வழங்கினார்கள். அது மட்டுமில்லை, என்னென்ன கோரிக்கைகளுக்கு குறைந்தபட்ச திட்டத்திலே நாங்கள் கிடைத்தோமோ அத்தனையும் செயல்படுத்திய காரணம் அப்போது தமிழ்நாட்டு மக்கள் அப்போது கூட்டணிக்கு நாற்பது நாற்பதில் வெற்றியினை தந்தார்கள். அதே போல் இன்று இந்தியா வந்து ஒரு பெரிய நெருக்கடியிலேயே சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மதவாதம், மதவாதத்தின் மூலமாக இந்தியாவை பிளவுபடுத்துகின்ற வகையிலே பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமைகிறது. அதில் தான் எங்கள் தலைவர் சொன்னார்கள், பெட்ரோல் விலையை பார்த்தீங்கன்றால் செஸ்ஸை போட்டு இன்றைக்கு பெட்ரோல் விலையை ஏற்றியிருக்கிறார்கள். அந்த செஸ்ஸை குறைத்தாலே போதும், தங்கள் தலைவர் சொன்னது போல், தேர்தல் அறிக்கை சொன்னது போல் விலையை நாம் குறைத்துவிட முடியும். ஆகிய ஏன் கேஸ் விலையை குறைத்துவிட முடியும். இதெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து தான் சொல்கிறோம். மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக இதையெல்லாம் செய்கின்ற வாய்ப்பை எங்களுக்கு தருகிறார்கள்.
கடந்த முறை தேர்தல்லையும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. தமிழகத்தினுடைய அந்த வரி இதுல ஏன் அதிக அளவில் குறைக்கல? அதுதான் கேள்வி.
அதாவது பார்த்தீங்க பார்த்தீர்கள் என்றால் விலையை குறைத்த போதிலும் அதை நீங்கள் கேட்காத கேள்வி வந்து திரு மோடியிடம் கேட்க வேண்டும். தமிழக அரசு விலை குறைத்தது, ஆனால் அடுத்த வாரமே ஒன்றிய அரசு பெட்ரோல் விலையை ஏற்றி உயர்த்தி கொண்டே இருக்கிறது. உண்மையிலே பார்த்தீங்கன்றால் ரஷ்ய போரிலே, யுக்ரைன் போரிலே பீப்பா எண்ணெய் விலையேறி கிட்டத்தட்ட நூற்றி இருபது டாலர் நூற்றி முப்பது டாலருக்கு விற்றது. அப்பொழுது ரஷ்யா என்ன செய்தார்கள், அறுபது டாலருக்கு நாங்கள் எண்ணெயை விற்கிறோம் என்று சொல்லி இந்தியாவுக்கு அறுபது டாலருக்கு விற்றார்கள். அது காரணம் என்றால் பிற நாடுகள், ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் ரஷ்யாவின் எண்ணெயை வாங்க மறுத்தார்கள்.
அறுபது டாலருக்கு வித்தார்கள், பாதி விலைக்கு. இந்தியாவை சேர்ந்த இரண்டு கம்பெனி நிறுவனங்கள் அதை பெற்றார்கள். யார் என்றால் அம்பானி நிறுவனமும் அதானி நிறுவனமும். ஆனால் அறுபது ரூபாய்க்கு பாதி விலை கொடுத்தார்களா? இல்லையே. அந்த அம்பானி நிறுவனமும் அதானி நிறுவனமும் அதை இங்கிருந்து ஏற்றுமதி செய்து வெளிநாடுகளுக்கு சென்று கொள்ளை லாபம் அடித்தார்கள். இதெல்லாம் தடுத்தாலே போதும், நம் விலையை குறைத்து விடலாம். தனியாக எவ்வாறு வந்து ஒன்றிய அரசிலே காங்கிரசும் திமுக அணி கூட்டணியும் சேர்ந்து வெற்றி பெற்று வெற்றி பெற்றார்கள் என்றால், மத்தியிலே இந்திய ஆட்சி அமையும் போது இதையெல்லாம் செயல்படுத்த முடியும்.